எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Sumithra's kitchen. இன்றைக்கி ரா மேங்கோ ஜவ்வரிசி உப்புமா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஜவ்வரிசி வந்து 2 கப்ஸ் எடுத்திருக்கேன். அந்த ஜவ்வரிசியை நல்லா அலம்பிட்டு 1 கப் தண்ணியில் நல்லா ஒரு 2 ஹவர்ஸ் ஊற வைங்க. இது நல்லா 2 ஹவர்ஸ் ஊறட்டும். அப்புறம் நடுவில் ஊறும்போது கொஞ்சம் மேலே கீழே எடுத்து விடுங்க. அப்போ தான் நல்லா மேலே இருக்கிறதும் ஊறும். இந்த 2 கப்ஸ் ஆஃப் ஜவ்வரிசிக்கு 1 கப் ஆஃப் பச்சை வேர்க்கடலை எடுத்திருக்கேன். இந்த ஜவ்வரிசியை மேலே கீழே பண்ணிவிட்டு திருப்பி மூடி வைங்க. நல்லா வந்து இது வந்து ஊறிடும். இப்போ மேங்கோ வாங்கிட்டு வந்திருக்கேன். கிளிமூக்கு மாங்காய் தான் கிடச்சிது. அந்த மாங்காவை நல்லா தோலெல்லாம் எடுத்துகிட்டு நல்லா துருகி வச்சுக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா அந்த ஜவ்வரிசி நம்ம வந்து 2 ஹவர்ஸ் ஊற வச்சுருந்தோம்ல, அது நல்லா சாஃப்டாக எடுத்து. ஸோ இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, அந்த நிலக்கடலை இருக்குல்லங்க, அதை நல்லா வந்து வாணலியில் வறுக்க போகிறோம். இது ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வருங்க. இது நல்லா வறுத்துட்டு நல்லா செவந்து வந்த உடனே அந்த வாணலியை ஆஃப் பண்ணிவிடுங்க. அந்த வாணலியிலே கொஞ்சம் நேரம் அது இருக்கட்டும். இப்போ நம்ம இதுக்கு என்னென்ன தாளிக்க போகிறோம்னு பார்க்கலாம். கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, 4 சிகப்பு மிளகாய், 2 பச்சை மிளகாய், கருவேப்பிலை, தென் பெருங்காயம், மஞ்சப்பொடி, கடுகு. ரைட், இதெல்லாம் எடுத்து தனியாக வச்சாச்சு. அதுக்குள்ளே இந்த பக்கம் நம்ம கடலை நல்லா வந்து வறுப்பட்டுருக்கு. ஸோ கடலை நல்லா வறுத்தாச்சு. அதை எடுத்து ஒரு தட்டில் வச்சுருங்க. இப்போ நல்லா ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் போட்டுக்கோங்க. எண்ணெய் போட்டுட்டு கடுகு போடுங்க. கடுகு நல்லா வெடிக்கட்டும். கடுகு வெடித்த உடனே கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, அந்த 4 சிகப்பு மிளகாய் எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதை கிள்ளி போட்டுட்டு கொஞ்சம் நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். இந்த கடலைப்பருப்பும் உளுத்தம்பருப்பும் கொஞ்சம் லேசாக ஃப்ரை ஆன உடனே நம்ம இந்த பச்சை மிளகாய், கருவேப்பிலெல்லாம் இருக்குது பாருங்கள், அதையும் போட்டுடலாம். இதுக்கு வந்து 4 சிகப்பு மிளகாய், 2 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். என்னோடய மிளகாய் எல்லாமே ஓரளவு தான் காரமாக இருக்கும். உங்களோட மிளகாய் நிறைய காரமாக இருந்தால் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. ஸோ இந்த பச்சை மிளகாய் கருவேப்பிலையோடு சேர்த்து நல்லா வறுத்துட்ருக்கோம். இது நல்லா செவக்கட்டும். செவந்த உடனே பெருங்காயமும் மஞ்சப்பொடியும் போடுங்க. போட்டுட்டு அந்த மாங்காய் துருகி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். இது ஒரு 5 மினிட்ஸ் ஒரு மீடியம் ஃப்ளேமில் நல்லா ஃப்ரை ஆகட்டும். கை விடாமல் கிண்டணுங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிடும். இப்போ பாருங்கள், ஓரளவு நல்லா நான் வந்து ஒரு 5 மினிட்ஸ் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டு நல்லா வந்து ஃப்ரை பண்ணிட்டேன். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இப்போ இதுக்கு நமக்கு இந்த உப்புமாக்கு என்ன தேவையோ அந்த அளவு உப்பு போட்டுடுங்க. உப்பு போட்டுட்டு இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை கொஞ்சம் ஃப்ரை பண்ணுங்கள். ரைட், இந்த ஃப்ரையிங் வந்து 5 மினிட்ஸ் பண்ணால் போதும். இது நல்லா ஃப்ரை ஆன உடனே இப்போ நம்ம அந்த ஜவ்வரிசியை இதில் சேர்க்க போகிறோம். இதை வந்து அந்த ஜவ்வரிசி நல்லா ஊறி இருக்கு இல்லையா, அந்த ஜவ்வரிசியை சேர்த்துட்டு இது கொஞ்சம் நேரம் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போ பார்த்திங்கன்னா நீங்கள் ஜவ்வரிசி போட்டுட்டு மிக்ஸ் பண்ணும்போது ஜவ்வரிசி அந்த மேங்கோ எல்லாம் சேர்ந்து ஒரு மாதிரி குழ குழன்னு இருக்க மாதிரி இருக்கும். கவலைப்படாதீங்க, கொஞ்சம் நேரம் விட்டால் அது அப்படியே உதிர்ந்துடும். ஸோ இது அப்படியே இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம அந்த கடலை வறுத்தோம் இல்லையாங்க, அதை நம்ம நல்லா தோல் நீக்கிட்டு வந்து ஒரு மிக்சியில் போட்டு கடலை பொடி மாதிரி பண்ணிக்கிறோம். அந்த கடலை பொடியை இப்போ அது மேலே தூவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுறோம். இது நல்லா மிக்ஸ் பண்ணோடனே பார்த்திங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் உதிர் உதிராக ஆகிடும். அப்படி இருந்தாலும் இது அந்த மேங்கோ வந்து தனியாக இருக்கிறதுனால கொஞ்சம் குழ குழன்னு இருக்கும். ஆனால் நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு கீழே இறக்கி வச்சுட்டு அதை நல்லா கிண்டிட்டு அதை மூடி ஒரு 10 மினிட்ஸ் வச்சுடுங்க. தானாகவே அந்த தண்ணியெல்லாம் அந்த ஜவ்வரிசி ஈத்துட்டு நல்லா பொல பொலன்னு வந்துடும். இப்போ பாருங்கள், ரா மேங்கோ ஜவ்வரிசி உப்புமா தயார். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. யூஸ்வலாக நம்ம பண்ணுற ஜவ்வரிசி உப்புமாவை விட இந்த உப்புமா புளிப்பு காரமாக நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணு.